ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரம். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 994. ஓம் ஹூங்காரேணைவ சுக்ஷிப்ரம் ஸ்தப்த பிரசண்ட மாருதாய நமக. ஹூங்காரம் எழுப்பி பயங்கரமாக கிளம்பிய புயலை அடங்க செய்தவருக்கு நமஸ்காரம். மோரேஸ்வர் பிராத்தான் முதன்முறை சீரடிக்கு வந்துவிட்டு திரும்பிச் செல்ல தயாரான போது ஒரு கடும் புயல் வீசி கால் மணி நேரம் கனத்த மழை பெய்தது. அது தொடர்ந்து நீடித்தால் சீரடிக்கும் கோபர்காமுக்கும் இடையே உள்ள ஓடைகளில் நீர் பெருக்கெடுக்கும். பாலங்கள் இல்லாததால் பிரதானுக்கு பம்பாய் செல்ல கோபர்காமுக்கு போக முடியாமல் போய்விடும். பிரதான் தான் திரும்பி செல்ல பாபா அனுமதிக்க மாட்டார் என அஞ்சினார். ஆனால் பாபாவிடம் அவர் அனுமதி பெறச் சென்ற போது பாபா கூறுகிறார், அரே அல்லா, அபி பர்ஷாத் புராகர் மேரே பாலா பச்சேகர் ஜானே வராலேகே உன்கோ சுக் சே தாந்தே. அதாவது ஆண்டவனே போதும் மழையை நிறுத்தும், என் குழந்தைகள் வீடு திரும்ப வேண்டும், சிரமமின்றி அவர்கள் போகட்டும் என வானத்தை நோக்கி கூறினார் இவ்வார்த்தைகளால். பாபா இவ்வாறு பேசியவுடன் மழை வலுவிழந்து குறைந்தது. பிரதானால் வழியில் எந்த தடையுமின்றி சீரடியிலிருந்து கோபர்காம் செல்ல முடிந்தது. ஒரு நாள் சீரடியில் பெரும் புயல் வீசும் அறிகுறி, பெரும் பேய்க்காற்று. கிராமத்து மக்கள் பயந்தனர். பாபா புயலை நோக்கி இடிபோன்ற குரலில் நில், இது எல்லாவற்றையும் நிறுத்து என உரக்க கத்தினார். சில நிமிடங்களில் புயல் நின்றது. அதன் பிறகு மழையோ காற்றோ இல்லை, வானம் தெளிவானது. பாபாவின் இந்த சக்தியை ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அப்பிரதிகத ஆக்ஞா, அதாவது மீற முடியாத ஆணை என கூறுகிறார். பாபாவின் இதயத்தில் எப்போதும் பகவான் வீற்றிருந்ததால் அவருடைய ஆணை பகவானுடைய ஆணையாக மாறுகிறது. ஸ்லோகம் 995. ஓம் கிருதய கிரந்தி பேதினே நமக. இதயத்தின் முடிச்சை அவிழ்த்து விடுபவருக்கு நமஸ்காரம். உடலே நான் என்ற எண்ணம் இருக்கும் வரை புத்தி, மனம், இந்திரியங்களுடன் சேர்ந்து உடலால் செய்யப்படும் எல்லா காரியங்களின் விளைவுகளும் இதயத்தில் சூழ்ந்து இரட்டைகளான வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம் போன்றவற்றை அளித்து ஒன்றோடு ஒன்று பிணைந்து முடிச்சாகி விடுகிறது.
இந்த முடிச்சு இருக்கும் வரை அமைதி இருக்காது. நான் இந்த உடல் அல்ல என்ற ஞானம் பிறந்தால் தான் இந்த முடிச்சிலிருந்து விட முடியும். ஸ்ரீ சாய்பாபா, ஸ்ரீ ரமண மகரிஷி போன்றவர்கள் நான் யார் என்ற ஆத்ம விசாரத்தில் ஈடுபடச் சொல்கிறார்கள். நிலை கொள்ளாத இந்த மனதை எப்படி ஆத்ம விசாரத்தில் ஈடுபடச் செய்ய முடியும்? இந்த குருநாதர்கள் பக்தி பிரபத்தி அல்லது சரணாகதியை போதிக்கிறார்கள். செய்வது நான் அல்ல, நான் ஒரு கருவி மட்டுமே என்ற எண்ணத்துடன் லௌகீக செயல்களில் ஈடுபடும் போது அந்த செயல்களின் பலன்கள் செய்பவனை பாதிப்பதில்லை என்பதே கீதையின் சாரம். குருவை அண்டி சரணடைந்து விடாமல் சேவை செய்து வணங்கி மீண்டும் மீண்டும் கேள்விகள் கேட்டு ஞானத்தை அந்த தத்வதசி அல்லது சத்குருநாதரிடம் பெற வேண்டும் என்ற ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறியதை ஸ்ரீ சாயி தாமும் பின்பற்றி தம் பக்தர்களையும் பின்பற்றச் செய்கிறார். ஒரு சமயத்தில் ஒரு அடி என ஒவ்வொரு அடியாக தமது பக்தனை பாபா நடத்தி செல்வதைத்தான் இதயத்தின் முடிச்சை அவிழ்த்து விடுகிறார் என நரசிம்ம சுவாமிஜி கூறுகிறார். நாம் அகந்தை வயப்பட்டு நாமே செயல்களுக்கு தனிப்பட்ட காரண கர்த்தாக்கள் என எண்ணிவிடக்கூடாது. செய்பவர் இறைவனே. அவருடைய சுவாதந்திரியத்தையும் நாம் அவரை நம்பி இருப்பவர்கள் என்பதையும் புரிந்து கொண்டு நடப்பது யாவும் அவர் செயல் என உணர வேண்டும். நாம் அப்படி செய்தால் பந்தத்திலிருந்து விடுதலை பெறுவோம் என்பது பாபாவின் திருவாக்கு. ஸ்லோகம் 996. ஓம் கிருதய கிரந்தி வர்ஜிதாய நமகே. இதயத்தில் முடிச்சு இல்லாதவருக்கு நமஸ்காரம். பற்றுகளுடன் பலன்களை எதிர்பார்த்து செயல்களில் ஈடுபடும் போதுதான் அந்த செயல்களின் நல்லவை தீயவை என இருவகை பலன்களும் செய்பவனை பாதித்து அவன் இதயத்தில் முடிச்சாகிறது. வாலிப வயது பக்கீராக சீரடிக்கு வந்தபோதிலிருந்தே ஸ்ரீ சாய்பாபா முற்றிலும் பற்றற்றவர். உடைமைகள் கிடையாது, உற்றார் உறவினர் இல்லை, தங்குமிடமும் இல்லை. 12 ஆண்டுகள் குருகுல வாசம் செய்து அவருக்கு சேவை செய்து அவர் ஒருவரையே தமது வாழ்க்கையின் இலக்காக கொண்டு அதன் பலனாக ஆத்மானுபவத்தை பெற்றுவிட்டவர் பாபா. என் குரு என்னை இந்த உடலிலிருந்து எடுத்து விட்டார் என பாபா கூறுவது அவரிடம் தேகாபிமானம் முற்றிலும் அகன்று விட்டது என்பதை காட்டுகிறது. மகா சமாதி அடையும் வரை அவர் எந்த ஒரு காரியத்தையும் தமக்கென்று செய்யவில்லை. தட்சணைகள் பெற்றார், எத்தனையோ தேவைப்படுபவர்கள் பயனடைந்தனர். நெய்வேத்தியங்கள் வந்தன, எல்லாமுமே முழுவதுமாகவே நூற்றுக்கணக்கான மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. தன்னலம் இம்மியும் இல்லாமல் உலக மக்கள் உய்யவே தோன்றிய பாபாவிற்கு இதய முடிச்சு எங்கிருந்து வரக்கூடும்? ஸ்லோகம் 997. ஓம் சாந்தானந்த தௌர்ஜன்யாய நமகே.
மக்களின் எண்ணற்ற தகாத செயல்களையும் பொறுமையுடன் சகித்துக் கொள்பவருக்கு நமஸ்காரம். சத்குருநாதனுடைய பல தெய்வீக குணங்களில் முதன்மையானது தயை. தம்மிடம் வரும் எண்ணற்ற பக்தர்களை குழந்தைகளாகவே கருதிய பாபா ஒரு பாசமிகு அன்னையைப் போல, தந்தையைப் போல பாசமும் பரிவும் காட்டி அவர்களுடைய பிழைகளை பொறுத்து அவர்களை நல்வழிப்படுத்தினார். இன்றும் கோடிக்கணக்கான மக்கள் ஸ்ரீ சாய் பாபாவை தரிசித்து நலன்கள் பெற சீரடிக்கும் மற்றும் உலகின் பல பாகங்களிலும் எழுந்துள்ள சாயி ஆலயங்களுக்கும் விரைகிறார்கள். எல்லோருமே தீய செயல்கள் எதிலுமே ஈடுபடாதவர்கள் என கூற முடியுமா? அது அவரவர் மனசாட்சிக்கே தெரியும். ஆனால் அவர்கள் செய்த புண்ணியத்தின் பலன் அவர்கள் பாபாவை நாடி வந்துள்ளனர். நிச்சயமாக நல்ல குழந்தைகளாக பாபாவால் மாற்றப்பட்டு பலன் பெறுவார்கள் என கூற முடியும். பாபாவே ஒரு சமயம் கூறியதை பார்ப்போமா? நான் நீண்ட காலம் இரவும் பகலும் யோசித்துக் கொண்டும் எண்ணி பார்த்து கொண்டும் இருக்கிறேன். எல்லோரும் கள்வர்கள். ஆனால் நாம் அவர்களுக்கு ஈடு கொடுக்க வேண்டி இருக்கிறது. இரவும் பகலும் அவர்கள் திருந்த வேண்டும் என ஆண்டவனிடம் பிரார்த்தித்தேன். ஆனால் ஆண்டவன் தாமதம் செய்கிறார். இந்த போக்கை ஆமோதித்து என் பிரார்த்தனையை அவர் ஏற்கவில்லை. இன்னும் 2 அல்லது 3 மாதங்கள் பொறுத்திருந்து பின் பார்ப்போம். வாழ்ந்தோ இறந்தோ நான் வேண்டிக் கொண்டதை அடைந்தே தீருவேன். நான் தேலி அல்லது வாணியிடம் சென்று அவர்களை கெஞ்ச மாட்டேன். ஜனங்கள் நல்லோராகவும் பக்தியுடனும் இல்லை. அவர்கள் மனம் நிலை மாறி இருக்கின்றனர். ஒரு சில நண்பர்கள் கூடி இறைஞானம் பற்றி பேசுவார்கள். பின்னர் அமர்ந்து சிந்திப்பார்கள். ஸ்லோகம் 998. ஓம் ஷிதிபாளதிசேவிதாய நமக. அரசர்களாலும் வணங்கப்பட்டவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய் பாபா சீரடியில் வாழ்ந்த காலத்தில் பாரத தேசத்தை ஆண்டவர்கள் ஆங்கிலேயர்கள். இங்கிலாந்து அரசர் தமது பிரதிநிதி வைசிராய் மூலம் இந்தியாவை ஆண்டு வந்தார். அவர் கிங் எம்பரர், அதாவது அரசர் சக்கரவர்த்தி என அழைக்கப்பட்டார். எங்கோ ஒரு மூலையில் இருந்த குக்கிராமமாகிய சீரடியில் இருந்தவர் நமது சாய்பாபா என்ற முற்றும் துறந்த முஸ்லிம் பக்கீர் ஆவார் அல்லவா? ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் அவரை ராஜாதி ராஜ யோகி ராஜ என அழைத்து சாய்நாத் மகாராஜ் கி ஜெய் என கோஷமிட்டு வணங்குகின்றனர். பக்கீர் அவக்ல பாதுஷா என்கிறார் ஸ்ரீ சாய். மிக உயர்ந்த செல்வம் ஏழ்மையே. ஒரு பிரபுவின் அந்தஸ்தை காட்டிலும் அது உயர்ந்தது. ஏழைகளின் தோழன் இறைவன். பக்கீரே உண்மையான பேரரசர். துறவுத்தன்மை அழிவதில்லை, ஆனால் சாம்ராஜ்யம் விரைவில் மறைகிறது என பாபா கூறுகிறார். எத்தகைய உண்மை, எத்தகைய உண்மை! பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் ஆதவன் மறைவதே இல்லை என கூறுவார்கள். அதாவது அந்த சாம்ராஜ்யம் உலகம் முழுவதும் பரவி இருந்தது. இன்று பாபாவின் சாம்ராஜ்யம் கடல்கள் கடந்து விரிந்து கொண்டே போகிறது. பிரஜைகளின் எண்ணிக்கை பெருகிக் கொண்டே போகிறது. லட்சக்கணக்கான மக்களுக்கு வாழ்வாதாரம் கிடைத்துள்ளது. நிதானமாக யோசித்தால் பாபாவால் எத்தனை ஆயிரம் மக்கள் வேலை வாய்ப்பு பெறுகிறார்கள்? பயணங்களால் பொருளாதாரம் எந்த அளவு வளர்கிறது? ஸ்லோகம் 999. ஓம் க்ஷிப்ரப்பிரசாததாத்ரே நமக. வேண்டும் வரங்களை உடனடியாக தருபவருக்கு நமஸ்காரம். பாபாவின் பக்தர்கள் அனுபவங்கள், வரலாறு, திருமொழிகள் போன்ற நூல்களை படித்தால் பாபா தம்மை அண்டி வரும் பக்தர்களின் தேவைகளை விரைவிலேயே அளித்து வந்ததை காணலாம். ஆனால் பாபா போதிப்பது மிக முக்கியமான ஒன்று, ஆசைப்படுவதற்கு முன் தகுதியை பெறு என்பது. அதாவது டிசர்வ் அண்ட் டிசைர். ஒரு உதாரணம் சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு தனவந்தர் தனது சட்டைப்பையில் ஏராளமான ரூபாய்களுடன் பாபாவிடம் வந்தார். மற்றவர்கள் போல் இல்லாமல் இவர், பாபா, எனக்கு பிரம்மனை, அதாவது இறைவனை காட்டுங்கள், இவ்வளவு நீண்ட தூரம் நான் வந்திருப்பது இதற்காகத்தான். பாபா பிரம்மனை வெகு விரைவில் காட்டிவிடுவார் என்று ஜனங்கள் பேசிக் கொள்கிறார்கள் என வேண்டுகோள் விடுத்தார். அதற்கு பாபா, கவலையே வேண்டாம், உடனடியாகவும் தெளிவாகவும் உங்களுக்கு காண்பிக்கிறேன், இது தள்ளி போடக்கூடிய விஷயமில்லை என கூறி அந்த பிரமுகருக்கு தகுதி இல்லை என்பதை பலரிடம் பணம் கைமாறாக வாங்கி வரும்படி நாடகமாடி புரிய வைத்தார் அந்த நபருக்கு. வாலாம்பி ஸ்டேஷன் மாஸ்டர் விசுவாசம் இல்லாமல் தகுதி பெறாமல் வந்தபோது பாபா பானைகளை கழுவி தலைகீழாக வைத்து அவருடைய தகுதியின்மையை உணர்த்தினார். ஆனால் பெரும்பாலான பாமர மக்களுக்கு, அவரிடம் பூரண விசுவாசம் வைத்து வந்தவர்களுக்கு அவ்வப்போது அவர்களுடைய தேவைகள் கிடைக்கும்படி செய்தார் நம் சாய் பாபா. ஸ்லோகம் 1000. ஓம் க்ஷேத்ரிகிருதஸ்வ ஷிர்டிகாய நமக. சீரடியை புண்ணிய திருத்தலமாக மாற்றி விட்டவருக்கு நமஸ்காரம். சாயி சகஸ்ர நாமாவளியை 1944ஆம் ஆண்டு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி தொகுத்தார். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் பாபாவை பற்றி பிரச்சாரம் மேற்கொள்ள பாபாவாலேயே நியமிக்கப்பட்டவர் இவர். பிரச்சாரம் துவங்கியது தனி ஒரு மனிதராக 1936ஆம் ஆண்டு. 8 வருடங்களுக்கு பின் பாபாவை அவர் சீரடியை புண்ணிய தலமாக மாற்றியவர் என துதிக்கிறார். அந்த காலகட்டத்தில் பாபாவை பற்றியோ சீரடியை பற்றியோ இந்தியா முழுவதுமே எல்லோருமே அறிந்திருந்தார்கள் என்பது சொல்ல முடியாது.
1946ஆம் ஆண்டு ஹைதராபாத் வானொலியில் மனிதனின் பூரணத்துவம், அதாவது பர்ஃபெக்ஷன் இன் மேன் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றிய ஸ்ரீ சுவாமிஜி, இயேசு கிறிஸ்து போல் மனித குலத்தின் மீது சக்தி பொருந்தியதும் ஆழ்ந்ததுமான அன்பு பூண்ட ஒரு நவீன கால ரிஷியை பற்றிய திகைப்பூட்டும் விற்த்தாந்தத்தை கூறுகிறேன் என்ற பீடிகையுடன் பாபாவின் மகத்துவம் பற்றி பேசினார். 1955இல் சுவாமிஜி இவ்வாறு எழுதுகிறார்: ஒவ்வொரு நாளும் அது திருப்பதி வெங்கடேச பெருமாள் ஆலயம், அங்கு செல்லும் வழிகள் போன்று சீரடி தோற்றமளிக்கிறது. ரயில் மார்க்கமாகவும் சாலைகள் வழியாகவும் பக்தர் குழாங்கள் வந்து சீரடியில் குவிகின்றனர். சமஸ்தானத்தில் பல அறைகள், கூடங்கள், தர்மசாலைகள் தங்குவதற்காக அளிக்கப்பட்ட போதும் வருபவர்களில் பெரும்பாலோர் தங்கும் வசதியின்றி கஷ்டப்படுகிறார்கள். வியாபார நோக்கில் சாப்பிடும் விடுதிகள் சில வந்த போதிலும் பலருக்கு தங்குவது சிரமமாகவே இருக்கிறது. கூட்டங்கள் சேருவதில் மட்டுமல்லாமல் கிராமத்து சூழ்நிலையிலும் ஆலய சூழ்நிலையிலும் கூட திருப்பதியை மிகவும் ஒத்திருக்கிறது சீரடி. பக்தி கனல் பொங்க பிச்சை எடுப்போர் இனம் உள்பட ஒவ்வொரு இனத்தரையும் சேர்ந்தவர்களான மக்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் பெருக்கெடுத்து வந்து பாபாவின் பாதங்களை அடைகிறார்கள். மேலும் வருங்காலம் பற்றி சுவாமிஜி எழுதுகிறார் இவ்வாறு: இப்போது பாபாவின் பிரபல்யத்தின் உச்சியின் அருகே கூட நாம் நெருங்கி விட்டதாக கூற முடியாது. அவருடைய மகிமை பெருகிக் கொண்டே இருப்பதை எடுத்துக்காட்டும் ஒரு அறிகுறி எத்தனையோ குடும்பங்களில் எண்ணற்ற குழந்தைகளுக்கு சாயியின் பெயர் சூட்டப்படுவது. இந்து முகமதிய குடும்பங்கள் எல்லாவற்றிலுமே அவருடைய பெயரில் எழுந்து கொண்டே வரும் பெருமளவிலான ஆலயங்கள், பஜனை கூடங்கள் முதலியன. ஜனங்களை ஆகர்ஷிப்பதில் இவ்வாறாக அவர் திருப்பதி வெங்கடேச பெருமாளுக்கு இணையாக ஆகிறார். சுவாமிஜி எத்தகைய தீர்க்கதரிசி என்பதை இன்று சீரடிக்கு செல்ல வேண்டும் என துடிக்கும் சாயி பக்தர்கள் உணரலாம். ஸ்ரீ சுவாமிஜி அவர்களால் சென்னை மயிலாப்பூரில் நிறுவப்பட்ட அகில இந்திய சாயி சமாஜ ஆலயமும் இன்று யாத்திரீக ஸ்தலமாக மாறிவிட்டது. வெளிநாடுகளிலிருந்தும் வெளியூர்களிலிருந்தும் சென்னைக்கு வரும் யாத்ரீகர்கள் பார்க்க வேண்டிய இடங்களில் திருமயிலை சாய்பாபாவின் ஆலயமும். 1908ஆம் ஆண்டு சாயி பிரபலமாவதற்கு முன்பே அவர் ஒரு தினம் சீரடியில் மாளிகைகள் எழுப்பப்படும், பிரமுகர்கள் வருவார்கள், துப்பாக்கி வெடிக்கும், ரதங்கள், குதிரைகள், யானைகள் வரும், மகத்தான ஊர்வலங்கள் நடக்கும் என பாபா சத்திய வாக்கை மொழிந்துள்ளார். ஜெய சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி.
Jai Jaya Sadguru Sri Narasimha Swamiji Maharaj Ki Jai. ஓம் சாய்ராம். இத்துடன் ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி முற்றிற்று. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.